வணக்கம், KMDK லைவ்ல இருந்து நான் உங்கள் சஞ்சு. நம்ம ஊர்ல எல்லாம் 40 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் வந்தாலே ஐயோ அம்மா அப்படிங்கிற அளவுக்கான நிலைமை இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய வெயில் அப்படின்னு பார்த்தா உலகம் எங்கும் ஒரு அசூர வேகமா தான் இருக்கு. ஐரோப்பா மாதிரியான குளிர் பிரதேசங்கள்லயே இந்த வெயில் பண்ணக்கூடிய தாக்கங்கள் அதிகமா இருக்கு. ஐரோப்பாவையே ஒரு உலுக்கு உலுக்குற அளவுக்கான வெயில் இப்ப இருக்கு. இது சாதாரணமா இயற்கையினுடைய ஒரு வெயிலா, இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு வெயிலினுடைய ஒரு சம்பவமா, அல்லது இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையா? இந்த நிலைமை நமக்கும் நாளைக்கு வருமா, நமக்கான சூழல் இதுல என்னவா இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உலகினுடைய மிகப்பெரிய ரொம்ப தொன்மையான கண்டங்கள் ஒண்ணுதான் இந்த ஐரோப்பா. ஐரோப்பாவுல ரொம்ப தொன்மையான ஒரு பழமை வாய்ந்த நாகரிகம் உடைய நாடு அப்படின்னா அது கிரீஸ் அப்படிங்கக்கூடிய கிரேக்க நாடு. இந்த கிரேக்க நாட்டுல எக்கச்சக்கமான தீவுகள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6000 தீவுகள் இந்த கிரேக்க நாட்டுல இருக்கு, இந்த கிரீஸ்ல இருக்கு. இந்த 6000 தீவுகள்ல 227 தீவுகள்ல மக்கள் வசிச்சுட்டு வராங்க. அவங்களுடைய வாழ்விடமா இந்த தீவுகள் இருக்கு. அதுலயும் இந்த மத்திய தரைப்பகுதிகள்லயே 5வது பெரிய தீவாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா கிரீட் அப்படிங்கக்கூடிய ஒரு தீவு. இந்த தீவு ரொம்ப பன்மை காலமா ரொம்ப தொன்மையான ஒரு தீவா இருக்கு. இதுல வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு தீவா வந்து இந்த தீவு விளங்குது. அந்த கிரீஸ் நாட்டிலேயே ரொம்ப தொன்மையான ரொம்ப பழமையான 5வது பெரிய தீவா இருக்கக்கூடியதுதான் இந்த கிரீட் தீவு. உலக அளவுல 88வது பெரிய தீவாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய தீவு. ஒரு 1,30,000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே மக்கள் வாழக்கூடிய வசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தொன்மை வாய்ந்த தீவு. இந்த ஐரோப்பாவினுடைய ரொம்ப பழமை வாய்ந்த நாகரிகமான மினோவான்கள் அப்படிங்கிற மக்கள் அப்படிங்கிற ஒரு நாகரிகம் சுமார் கிமு 2700ல இருந்து கிபி 1410 வரைக்கும் வாழ்ந்த இந்த மினோவான்கள் அப்படிங்கிற ஒரு நாகரிகத்தினுடைய மையமாக இந்த கிரீட் தீவு தான் வந்து விளங்கியிருக்கு. இது மக்களினுடைய சுற்றுலா தலமா ஒரு சொர்க்க பூமியை விளங்கியிருக்கு. அங்க கிரீட் தீவுக்கு போகிறதுக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு ஆசையா போகிற அளவுக்கான ஒரு அழகான ஒரு அமைதியான ஒரு நிறைவான ஒரு சுற்றுலா தலமாக இந்த கிரீட் தீவு இருந்திருக்குது. ஆனா இன்றைய சூழ்நிலையில இந்த கிரீட் தீவு மட்டும் இல்லாம அந்த கிரீஸினுடைய பல பகுதிகள்ல வந்து காட்டு தீ பரவிட்டு இருக்கு.
இந்த காட்டு தீக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்ப, இப்ப நம்ம ஒரு தீக்குச்சியை உரைச்சு வைக்கிறோம், தீ வருது, ஓகே. இல்ல தீக்கான காரணங்கள்லாம் ஏதோ ஒரு எரிவாயு இருக்கு, இல்ல ஏதோ ஒரு அறிவியல்னால ஏதோ ஒரு தீ நடக்குது, ஒரு தீ பத்தி எரியுது அப்படிங்கறதெல்லாம் கூட ஏற்புடையதாக இருக்கு. நடக்கக்கூடிய சூழல்ல வெப்பத்தினுடைய தாக்கம் அதிகமாகி காற்றுல கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வெப்பம் அதிகமாகி தீ பத்தி எரியுது அப்படிங்கிறப்ப அங்க வாழக்கூடிய மக்களின் நிலை என்னவா இருக்கும், அங்க இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தினுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படிங்கன்னு பாக்குறப்ப நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த தீ எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா, கிரீஸ்ல ஐரோபெட்ரா அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த ஐரோபெட்ரா அப்படிங்கிற நகரத்துல இருந்து சுமார் ஒரு 16,000 கிலோமீட்டர் தொலைவுல, 16 கிலோமீட்டர் தொலைவுல ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இருந்துதான் வந்து இந்த தீ வந்து பற்றி எரிய ஆரம்பிக்குது. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய காடுகள், ஆலிவ் தோட்டங்கள்னு எல்லாத்தையுமே இந்த தீ சர்வ நாசம் பண்ணிட்டு இருக்கு. இந்த தீ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்தும் ஹோட்டல்கள்ல இருந்தும் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் காரணமாக 230க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த தீயை அணைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் முடியல. கிட்டத்தட்ட 48க்கும் மேலான தீயணைப்பு வாகனங்கள் அங்க இருக்கு. தீயை அணைக்கிறதுக்காக அவங்களும் என்னென்னமோ நடவடிக்கைகள் எடுத்து எடுத்து பாக்குறாங்க. ஆனாலும் இன்னுமே அந்த தீயை அவங்களால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. கிரீஸினுடைய தலைநகரமான ஏதென்ஸ்ல இருந்து இந்த தீயை அணைக்கிறதுக்காக நிறைய விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், படகுகள்னு நிறைய அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. அந்த தீயை கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக அவங்களும் என்னென்னமோ முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனா அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த தீயை ஒரு இடத்துல அணைச்சிட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க அப்படிங்கிற பட்சத்துல கூட அந்த அணைச்ச இடத்துல கூட அந்த காத்துலயே இருக்கக்கூடிய வெப்பத்தின் தன்மை காரணமா அந்த தீ மென்மேலும் வளர்ந்துட்டே தான் இருக்குதோ தவிர்த்து குறைந்த பாடு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அந்த தெற்கு ஐரோப்பாவே வந்து ஒரு உலுக்கு உலுக்கி விட்ட தீயா வந்து இந்த காட்டு தீ பரவிட்டு இருக்கு. இந்த காட்டு தீ பரவி வர்றதுக்கான காரணமா நம்ம பாக்குறப்ப அந்த காத்தினுடைய வெப்பம் இருக்கு அப்படிங்கிறப்போ அங்க எவ்வளவு ஒரு அனல் தெறிக்கக்கூடிய காற்று இருக்கும். பொதுவாவே அந்த கிரீட் தீவு அப்படிங்கிறது வந்து ஒரு சுற்றுலா தலமா இருக்கு. அப்ப ஒரு பொதுவாவே ஒரு சுற்றுலா தலம் அப்படிங்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம் அதிகம் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா அந்த சுற்றுலாவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை சார்ந்துதான் இருக்கும். ஏன்னா அவங்க சுற்றுலா பயணிகள் வராங்க அப்படின்னா அவங்க தங்குறதுக்கு, அவங்களுடைய உணவுக்காக, அங்கிருந்து அவங்க ஞாபகார்த்தமா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வரணுங்கிற அந்த ஒரு விநியோகத்திற்காக, அவங்களுக்கு அந்த ஊர்கள் எல்லாம் சுத்தி காட்டக்கூடிய கைடு இருப்பாங்க. இப்படி அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த சுற்றுலா பயணிகளை நம்பியே நிறைய பேர் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டிருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு சம்பவத்திற்கு அப்புறமா இந்த காட்டுத்தீயின் காரணமாக இந்த கோடை காலத்துல அந்த சுற்றுலா தலத்திற்கான வருகை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விதான். இதனால அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும், அந்த அரசினுடைய நிலையும் பாதிக்கப்படும். இப்ப இந்த நிலை அங்க ஐரோப்பால நடந்துட்டு இருக்கு. இதனால நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறப்பவும், இதே நிலைமை நாளைக்கு நமக்கு வராம இருக்குமா அப்படின்னு பாக்குறப்ப ஒரு ஆழ்ந்த கேள்வியும் ஒரு ஆழ்ந்த கருத்தும் நமக்குள்ள வருது. ஏன்னா கடந்த ஆண்டு நம்மளுடைய நாட்டுல நிலவரப்படி அந்த வெயிலினுடைய நிலவரத்தை பாக்குறப்பவே கிட்டத்தட்ட 47 டிகிரி செல்சியஸ் அளவுக்கான வெயில் பதிவாயிருந்துச்சு. அதுவும் இந்தியாவின் முக்கிய நாடுகளான முக்கிய மாநிலங்களான ராஜஸ்தான், ஒடிசா போன்ற மாநிலங்கள் எல்லாம் 47 டிகிரி செல்சியஸ் அதிக அளவான வெப்பங்கள் பதிவாயிருந்துச்சு. ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா நம்மளுடைய KONGU மண்டலத்துல ஈரோடு, சேலம், தர்மபுரி, கரூர்னு எல்லா மாவட்டங்கள்லயுமே வெயில் அதிகமாதான் இருந்துச்சு. இப்படி வெயிலினுடைய தாக்கமும் வெப்பமும் அதிகமாக அதிகமாக நம்ம நாட்டினுடைய மண்ணுல இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் கம்மியாகும். இப்படி இந்த நிலத்தடி நீர் கம்மியாகி மழை பெய்யறது கம்மியாச்சு அப்படின்னா விவசாயத்திற்கான பாசனம் குறையும். அந்த விவசாயத்திற்கான பாசன நீர் குறைஞ்சிச்சு அப்படின்னா விவசாயம் பாதிக்கப்படும். விவசாயம் பாதிக்கப்பட்டா விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பா நம்ம இந்த விவசாயத்தையும் விவசாயிகளையும் தான் சொல்றோம். இப்படி விவசாயமும் விவசாயிகளும் பாதிக்கிறப்போ அது அவங்களுக்கு மட்டுமான பாதிப்பா இருக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. மனிதன் கிட்ட என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனா உணவு இல்ல அப்படிங்கிறப்ப என்ன பண்ண முடியும்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஐயோ போச்சே அம்மா போச்சேன்னு சொல்றதுக்கு பதிலா நம்ம இப்ப இருந்தே விழிப்போட இருக்கணும். என்னென்ன பண்ணா நம்ம மழை நீரை சேகரிக்க முடியும் அப்படிங்கிறத சிந்திச்சு நடவடிக்கை எடுக்கணும். தண்ணீரை முடிஞ்ச அளவுக்கு சேதம் படுத்தாம தண்ணீர் எவ்வளவு தேவையானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு தண்ணீரை பார்த்து பயன்படுத்தணும். மரங்களை நிறைய நட்டு நம்மளுடைய நாட்டை ஓரளவுக்காவது நம்மால முடிஞ்ச வரைக்கும் பசுமை பூமியா மாற்ற பார்க்கணும். விவசாயங்கள்ல என்னென்ன புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரலாம், புதிய புதிய தொழில்நுட்பங்கள் மூலியமா விவசாயத்தை எப்படியெல்லாம் முன்னேற்றலாம் அப்படின்னு நம்ம எல்லாரும் அந்த விவசாயத்தையும் மரம் செடிகளையும் வளர்க்கறதுக்கான வேலைகளை முன்னெடுக்கணும். அப்படி பண்ணுனா மட்டும்தான் நம்ம இன்னைக்கு ஐரோப்பா இருக்கக்கூடிய நிலைமையில தண்ணீர் தட்டுப்பாடோட இல்லாம நம்ம வருமுன் காக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையா நம்ம நாட்டை நம்ம பாதுகாக்க முடியும். இந்த கருத்து பத்தின உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில பதிவிடுங்க. இந்த காணொளி பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.